maniratnam Tamil சினிமாவில் மட்டுமில்ல, இந்திய சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு லெஜண்டரி இயக்குனர். அவருடைய படங்கள் எல்லாம் தமிழ் சினிமாவை இந்திய சினிமா அளவுக்கு உயர்த்தின அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எயிட்டிஸ்லையும் சரி நைன்டிஸ்லையும் சரி அவருடைய படங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்று சினிமாக்களாகவும் அந்த படங்கள் கமர்ஷியலாகவும் மிகப்பெரிய வெற்றியடைந்த படங்கள். ஸோ maniratnamத்தோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற யங் டைரக்டர்ஸ் முதல் கொண்டு நைன்டிஸ் டூ தௌசண்ட் கேட்டகரியில் வந்த அந்த டைரக்டர்ஸுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட maniratnamத்தோட thug life படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நெகட்டிவான விமர்சனத்தை முதல் நாள்லேருந்தே பெற்று வருது. அப்புறம் கலவையான விமர்சனம் வந்துச்சு. இப்போ பல பேர் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோ மோசமாக இல்லை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஆனாலும் கூட நாளையிலிருந்து தான் உண்மையான ரிசல்ட் தெரியும். ஸோ நாலு நாள் ஒரு பெரிய ஹீரோ படம்னா என்னதான் படம் நல்லா இல்லைனாலும் கூட மோசமான விமர்சனங்கள் வந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு நாலு நாள் கூட்டம் வரத்தான் செய்யும். ஸோ மண்டே அன்னைக்கு தான் மக்கள் தீர்ப்பு அப்படிங்கிறது நிதர்சனமாக இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் thug life படம் என்ன மாதிரியான வசூலை பெற போயிருதுன்னு. இந்த நேரத்தில் maniratnamத்தோட அடுத்தடுத்த படங்கள் வந்து நம்ம ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்தோம். அடுத்ததாக வந்து ஒரு சின்ன படம் பண்ண போகிறாரு அப்படின்னு, அது லவ் படம் அப்படின்னு. ஆனால் அது சின்ன படம் கிடையாது, சிம்புவையும் நம்ம ருக்மணி வசந்தையும் வச்சு தான் அந்த படம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அதுதான் இப்போ இல்லை அப்படிங்கிறதாயிருச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்கள் thug life படத்தால் மிகப்பெரிய ஒரு அப்செட் ஆகிட்டாராம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்கள் maniratnam படத்தில் நடிக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொரு ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு ரஜினி கூட சேர்றதா இருந்தார் maniratnam. ரஜினிக்கும் பார்த்தீங்கன்னா maniratnam கூட சேரணும்னு கிட்டத்தட்ட பல வருட கனவு. பொன்னியின் செல்வன் முடிஞ்சதுக்கு அப்புறமே ரஜினி சைட்லேருந்து காய்கள் நகர்த்தப்பட்டன maniratnam கூட சேர்ந்து படம் பண்ணணும்னு. ஆனால் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணாங்க இந்த thug life படத்தை. ஸோ இப்போ வந்து maniratnamமும் நம்ம rajinikanthும் சில வாரங்களுக்கு முன்னாடியே நேரில் சந்தித்து பேசுனதா தகவலாக வந்துச்சு. அந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான் தயாரிக்க போகிறதாகவும் சொன்னாங்க. ஆனால் இப்போது ரஜினி அவர்கள் thug life ரிசல்ட்டால் மிகப்பெரிய அப்செட் ஆகி maniratnam படத்தில் நடிக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டாராம். இது வந்து அஃபீஷியலாக அந்த ஒப்புக்கொள்ளப்பட்ட நியூஸே வரல. ஸோ அதுக்கு முன்னாடியே இப்போ நம்ம விலகிடலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இருக்காராம். ஸோ இப்போதைக்கு maniratnam Simbu, maniratnam rajinikanth இந்த ரெண்டு காம்போவும் இல்லை அப்படிங்கிறது மட்டும் கிட்டத்தட்ட தெளிவாயிடுச்சு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் maniratnam அடுத்ததா என்ன மாதிரியான ப்ராஜெக்டை பண்ண போறாரு அப்படின்னு.